அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு 8/10/2025 தேதி முதல் உச்சம் பெறும் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு உச்சம் பெற்று இருப்பதால் நீங்கள் தான் இந்த உலகத்திலே வெறும் பாக்கியசாலி. 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக உச்சம் பெறும் குரு. தவறவிட்டால் பாதிப்பு உங்களுக்கு தான். இதை தெரிந்து கொள்ள வெறும் 5 நிமிடம் மட்டுமே போதும். அந்த வகையில் மகர ராசினியர்களான உங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பயிற்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். சிம்ம கேதுவும் கும்பத்து சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் அதே போல கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில குரு பகவானின் ஸ்லோகமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் பிரம்மா விஷ்ணு சிவன் இவர்கள் குருதேவர்கள் ஆவார்கள். குருவின் அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவை உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்று பொருள். அதனால் குரு பிரம்மா விஷ்ணு சிவன் முதலானோருக்கு சமமாக குரு கருதப்படுகிறார். அது மட்டுமில்லாமல் ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்க வழக்கங்களை பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீய குணங்களை அளிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளையும் செய்வதால் அவர் மும்மூர்த்திகளுக்கு சமமாக போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது ஒரு அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழரை சனி நடந்தாலும் கூட குருவினுடைய பார்வையால் நல்ல மாற்றங்கள் அனைத்தும் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்க குரு பகவானை வழிபடுவது நல்லது. அப்படி வழிபடும் போது இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்து துரிதமாக நடைபெற்று உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் கல்யாண வாய்ப்புகள் கைகூட இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. கடமையை செவ்வனை செய்து வெற்றி பெற இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவி தானாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தலைமை பதவி கிடைக்குதே என்ற நிலையில் சக ஊழியர்களிடம் நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்த நினைத்தால் நிச்சயம் உங்களுக்கு அது அவப்பெயரை பெற்றுத்தரும் என்பதை மனதில் வைத்து கவனமாக நடந்து கொள்வது நல்லது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை உங்களுடைய மேற்பார்வையில் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. யாரிடமும் எதற்காகவும் இந்த பொறுப்பை ஒப்படைக்க கூடாதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. அதே போல் விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைய இருக்காங்க. தொழிலில் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். என்ன இருந்தாலும் ஏழரை சனி நடைபெறுவதால் திடீர் செலவுகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக இருக்கு. அதனால் அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறார். அதே நேரத்தில் அஷ்டமத்தில் சுக்கிரனோடு கேது இணைந்திருப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. எதிர்பார்த்த காரியங்கள்ல எண்ணற்ற தடைகளும் தாமதங்களும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எதிலும் ஈடுபாடு ஏற்படாமல் மனம் அலைப்பாயுங்க. அது மட்டுமல்லாமல் மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். பிறரின் உதவியை பெறுவதிலும் தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமில்லாமல் யாருடன் உதவியை பெறும்போது கவனமாக இருங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியங்க. குருவினுடைய அதிசார பெயர்ச்சிக்கு பிறகு நெருக்கடி நிலை அகன்று நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. தொழில் வளர்ச்சியில் தொல்லைகள் ஏற்படும். அதனால் உங்களுடன் வேலை பார்க்கும் சக ஊழியர் பங்குதாரர்கள்ல கவனமோடு இருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் சூழல் உருவாக இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை உருவாக்கும். பாக பிரிவினை திருப்தி தராதுங்க. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உத்தியோகத்தில் இருந்து விலகி கொள்ளலாமா அல்லது இங்கேயே நீடிக்கலாமா என்று சிந்திக்க வைக்கும் நேரமாக அமைகிறது. இந்த நேரத்தில் மகர ராசினியர்களான உங்களுக்கு சுக்கிரன் வழிபாடு தடைகளை அகற்றும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. புதிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள், அதற்கு ஏற்ற விதம் சம்பள விகிதமும் கிடைக்க இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீ தாராளமாக எதிர்பார்க்கலாம். இடம், பூமி விற்பனையால் லாபம் உண்டு. ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான நேரம் என்பதுதான் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இக்காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் உண்டு, குடும்ப பிரச்சனை மீண்டும் தலை தூக்குங்க. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கட்டிய வீடு பாதியில் நிற்கிறது என்று கவலைப்படுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. அதனால் யாரிடமும் எதற்காகவும் பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுப்பதோ அல்லது பணம் வாங்குவதோ வேண்டாங்க. இத்தருணங்கள்ல கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு நீங்கள் அரும்பாடுபட வேண்டியிருக்கும். அதே போல் பண தேவை உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்பட இருக்கு. இந்த மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றமாகவே அமையும் என்பதால் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் கலந்த நிலை உருவாக இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிபுரி இடத்தில் தேவை அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு அதிக முயற்சி தேவை. ஒரு சிலர் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள் நிகழ்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமைய இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடுங்க. பயணங்களால் விரயம் உண்டு. அதனால் கவனமாக இருப்பது அவசியம். இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நரசிம்மர் வழிபாடு நன்மையை வழங்கும் வழிபாடாக அமைகிறது மகர ராசினியர்களுக்கு.